Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் மோனிகா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில ஸ்கின்க்கு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் யூஸ் பண்றாங்க, அதை பத்தி தேடுறாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்கின்ல வந்து இந்த pigmentation அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய இந்த கன்னத்தை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நிறைய பேர் வந்து இப்போ ஃபேஸ் பண்றாங்க. முதல்ல இதுக்கான காரணம் என்ன மேம்? ஏன் இந்த ரெண்டு கன்னத்துல மட்டும் இந்த மெலாஸ்மா அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது?
ஆக்சுவலா pigmentation அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமே வந்து எதனால நடக்குதுன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய வந்து பிக்மெண்ட்ஸ் இருக்கு.
ம்.
பிக்மெண்ட்ஸ்னா அந்த மெலனின்னு சொல்லக்கூடிய பிக்மெண்ட்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மெலனின் தான் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு கலரிங்கை வந்து கொடுக்குது.
ம். ம்.
அது அதிகமா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டார்க்னஸா இருக்கும், கம்மியா இருக்கிறவங்களுக்கு டார்க்னஸ் கம்மியா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி வந்து அந்த பிக்மெண்டேஷனோட லெவல் மாறுத, மெலனின் செக்ரேஷனோட லெவல் வேரியேஷன்ஸ் வச்சுதான் அந்த பிக்மெண்டேஷன்ஸ் வந்து வருது.
ம். ம்.
ஒரு சிலருக்கு அந்த pigmentation அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும்போது பர்டிகுலரா பார்த்தோம்னா வந்து எங்கெங்கெல்லாம் அந்த எக்ஸ்போஸ்டு ஏரியா இருக்கும், மோஸ்ட் எக்ஸ்போஸ்டு ஏரியான்னு பார்த்தோம்னா நம்மளோட ஃபேஸ்ல வந்து இந்த சீக்ஸ் எக்ஸ்போஷர் அதிகமா இருக்கும், ஹேண்ட் வந்து எக்ஸ்போஷர் அதிகமா இருக்கும்.
ம். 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 ம்.
எங்கெங்கெல்லாம் அந்த சன் எக்ஸ்போஷர் அதிகமா படுதோ அந்த எக்ஸ்போஸ்டு ஏரியால அந்த செக்ரேஷன்ஸ் வந்து அதிகமாகும்.
ம்.
அதுக்கு ரீசன் பார்த்தோம்னா எல்லாருக்குமே தான் எக்ஸ்போஸ்ட் ஏரியா, எல்லாருக்கும் அது வர்றது கிடையாது.
ம்.
அதுக்கு ரீசன்ஸ் வந்து நார்மலாவே நம்ம சன் ப்ரொடெக்ஷன், சன் ரேஸ் வருது, அதுல இருந்து நம்ம ஸ்கின்னை நமக்கு வந்து அதை பாதுகாக்கிறதுக்காக நம்ம உடம்புலயே வந்து நார்மலா இயற்கையோட படைப்புனே சொல்லலாம்.
ம்.
வரும்போது ஒரு எக்ஸ்போஷர் வருது, சன் ரேஸ் வந்து நம்ம ஸ்கின்னை டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இடத்துல அந்த மெலனின் செக்ரேஷன் வந்து ஒரு லேயர் மாதிரி வந்து மேல படிய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அந்த லேயர்ஸ் வந்து அந்த வரக்கூடிய அந்த யூவி ரேஸ் வந்து உள்ள இன்னர் செல்குள்ள போய் நம்மளை டேமேஜ் பண்ணாம இருக்கிறதுக்கு அது மேல வந்து ஒரு பேரியர் மாதிரி, ஒரு பாதுகாப்பு படலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்து ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வரும்.
ம்.
அது ஒரு சிலருக்கு அதிகமா வருது. அதிகமா வரும்போது அந்த பிக்மெண்டேஷன்ஸ் வந்து அதிகமா தெரிய ஆரம்பிக்குது.
இப்போ ஸ்கின் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டு பக்கம் இந்த pigmentation அப்படின்னு ஒண்ணு வருது. இது ஒரு தடவை வந்துருச்சு அப்படின்னா இது திரும்ப போக வாய்ப்பு இருக்கா, இல்ல இது போகவே போகாதாமா?
இல்ல, கண்டிப்பா அதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். அதை நம்ம அந்த எக்ஸ்போஷரை ஃபர்ஸ்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். ம்.
பிளஸ் வந்து நம்ம ரொம்ப அந்த யூவி ரேஸ்ல வந்து not only நமக்கு இது சூரிய கதிர் அது மூலமா தான் நமக்கு அந்த எக்ஸ்போஷர்னால தான் வருதானா அது மட்டும் கிடையாது.
ம். ம்.
நமக்கு அந்த ரேடியேஷன், அந்த ஒளிக்கதிரோட அந்த அஃபெக்ஷன் வந்து சூரிய ஒளியில மட்டும் இருக்காது. நார்மலாவே இந்த ஸ்கிரீன் டைம்ஸ் அதிகமா யூஸ் பண்றவங்களுக்கு, கேட்ஜெட்ஸ் அதிகமா யூஸ் பண்ணுவாங்கல்ல, மொபைலா இருக்கட்டும், லேப்டாப்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ரேடியேஷன் வரக்கூடிய எந்த ஒரு பர்டிகுலர்ஸ் எது யூஸ் பண்ணாலுமே அதுல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன் நம்ம ஸ்கின்னை வந்து அஃபெக்ட் பண்ணும்.
ம். ம்.
ஸோ நம்ம அந்த எக்ஸ்போஷர்ஸை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். ம்.
ப்ளஸ் அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின் ஹெல்த்தை வந்து நம்ம எப்பயுமே வந்து மாடரேட் பண்ணிக்கணும். ஸ்கின் ஹெல்த்தை மாடரேட் பண்றதுக்கு அதுக்கு தேவையான டயட் அட்வைசஸ் இருக்கு. நம்ம டயட்ல இது எல்லாத்துலயுமே ஹைட்ரேட் பண்ணிட்டு இருக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும்.
ம்.
இந்த மாதிரியான சேஞ்சஸ், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பா அந்த பிக்மெண்டேஷன்ஸ் வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும்.
இன்னைக்கு மார்க்கெட்ல எக்கச்சக்கமான கிரீம்ஸ் அண்ட் சீரம்ஸ் வந்து இதுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கிறாங்க இதுக்காக. சோ இதெல்லாம் பண்ணும்போது இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நிஜமாவே இந்த கிரீம்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றது ஒர்க் ஆகுமா?
கிரீம்ஸ் நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட்ஸ்ல நிறைய இருக்கு.
ம்.
நம்ம வந்து ஒரு கிரீம்ஸோ ஒரு லோஷன்ஸோ எது நம்ம வந்து செலக்ட் பண்ணணும்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து அதை பத்தின இன்கிரீடியன்ஸோட நாலேஜ் வந்து நமக்கு இருக்கணும்.
ம். ம்.
அதுல என்ன ஃபர்ஸ்ட் சேர்ந்து இருக்கு, என்ன மாதிரியான காம்போசிஷன் ஃபர்ஸ்ட் அதுல இருக்கு அப்படின்றதோட நாலேஜ் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அதை வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும்.
ம். ம்.
செலக்ட் பண்ணி ஒரு ஒரு ஸ்கின்னுக்கும், இப்போ உங்களுக்கு ஒரு pigmentation இருக்கும், வேற ஒரு ஸ்கின்னுக்கு வந்து ஒரு pigmentation, ஸ்கின்னுக்கு ஸ்கின் வந்து அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம ஸ்கின்னுக்கு ஃபர்ஸ்ட் இது சூட் ஆகும் அப்படின்றத வந்து நாமளா செல்ஃபா யோசிச்சு நம்மளா செல்ஃபா மார்க்கெட்ல ஆடை பார்த்து நிறைய ஆட்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த ஆட்ல வரதை பத்தி யூஸ் பண்ணாம ஒரு டாக்டரோட கன்சல்டேஷன் மூலமா அதை எடுத்துக்கிறோம். ஒரு ப்ராப்பரா வந்து ஸ்கின்னுக்கு பாக்குற ஒரு டாக்டர்ஸ் மூலமா வந்து கன்சல்டேஷன் மூலமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அது மோர் எஃபெக்டிவா இருக்கும்.
ம்.
அதுலயும் இப்போ காமனா வந்து இந்த சீசன்ல வந்து இந்த சன்ஸ்கிரீன் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
சன்ஸ்கிரீன் யூஸ் பண்றதுக்கு. ஸோ அந்த சன்ஸ்கிரீன்லயுமே வந்து நமக்கு அதான் சொன்னோம், அந்த மெலனின் பண்ணக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷனை வந்து அது பண்ணும்போது அந்த மேல வந்து நமக்கு ஒரு லேயரா அந்த மெலனின் ஃபார்ம் ஆகும்போது ஒரு பிக்மெண்டேஷனா ஒரு டார்க்னஸ் அந்த ஸ்கின்ல வந்து டெவலப் ஆகும்.
ம். ம்.
அது வராம இருக்கிறதுக்கு அந்த சன்ஸ்கிரீனை போட்டு நம்ம பண்ணும்போது அது மெலனின் பண்ணக்கூடிய அந்த வேலையை அந்த சன்ஸ்கிரீன் பண்ணுது நம்ம ஸ்கின்ல. அது பண்றதுனால இந்த pigmentation ஃபார்ம் ஆகாது, ஃபார்ம் ஆகாமையும் இருக்கும், சன் ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும்.
ம்.
பட் அதுக்காக நம்ம சன்ஸ்கிரீன் காமனாவே யூஸ் பண்ணலாமான்னா அந்த சன்ஸ்கிரீன் எந்த லெவல்ல யூஸ் பண்ணணும், எந்த ஸ்கின்க்கு யூஸ் பண்ணணும், எந்த ஏஜ்ல யூஸ் பண்ணணுன்ற கேட்டகரிஸ் இருக்கு.
ம். ம்.
அதை நம்ம ப்ராப்பர் கன்சல்டேஷன் மூலமா யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு பெனிஃபிஷியலா இருக்கும்.
ஓகே. இப்போ ஸ்கின் கேர் அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்லலாம் வந்து பெண்கள் தான் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்களுமே வந்து டெய்லி ரொட்டீன் அப்படிங்கிறத பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஆண்களுக்குமே இந்த pigmentation நம்மளால பார்க்க முடியுது. நம்ம நெத்தி கிட்ட, இந்த சின்ல, இந்த மாதிரி இடங்கள்ல டார்க்கா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது pigmentation. ஸோ இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கும்போது எப்படி? அண்ட் காமனா எல்லாரும் கேட்கறது எப்படின்னா, இப்போ ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அது கேர்ள்ஸ் இல்ல விமன் மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா, ஜென்ஸ் இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ், இந்த கிரீம்ஸ் இதெல்லாமே ரெண்டு பேருக்கும் வேரி ஆகுமா மேம்?
இல்ல, ரெண்டு பேருக்கும்னா விமனுக்கு மென்க்கு அப்படின்னு சொல்லி வேரி ஆகாது.
ம்.
ஸ்கின்னோட டைப்பை பொறுத்து தான் வேரி ஆகும்.
ம்.
உங்களோட ஸ்கின் இப்போ வந்து விமனா இருந்தாலுமே அவங்களுக்கு சில பேருக்கு வந்து திக்கர் ஸ்கின் லேயர்ஸ்லாம் இருக்கும்.
ம்.
மென்னா இருந்தாலுமே அவங்களோட ஸ்கின் சில பேருக்கு வந்து சாஃப்ட் ஸ்கின் டைப்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி மென் விமன் நம்ம பிரிக்கிறதை விட இண்டிவிஜுவல்ஸ், ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட ஸ்கின் டைப்ஸ் எப்படி இருக்கு, அவங்களோட ஸ்கின் வந்து சில பேருக்கு வந்து ஆயிலி ப்ரோனா இருக்கும், சில பேருக்கு முகப்பருக்கள் அதிகமா வரக்கூடிய அந்த ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னு சொல்லி அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
சிலருக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னா இருக்கும், தோல் ரொம்ப வறட்சியா இருக்கும்.
ம்.
அப்படின்றப்போ அந்த வயசுலதான் நம்ம கேட்டகரி பண்ணணும். உங்க ஸ்கின் வந்து ட்ரையா இருக்கா, ஆயிலியா இருக்கா, இல்ல ஆக்னி ப்ரோன்டா இருக்கா அப்படின்றத அப்படிதான் நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கணுமே தவிர விமனுக்கு மென்னுக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனி கிரீம்ஸ் அப்படி கிடையாது.
ம். ம். ம்.
இதை நம்ம பேஸா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரியான நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம அந்த சீரம்ஸோ அது எதுவும் யூஸ் பண்ணிக்கிறத வந்து அது மூலமா நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. ஸோ இப்போ நிறைய பேர் ஹோம் ரெமடிஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. இந்த மங்கு மறையணும், இல்ல இந்த pigmentation முகத்துல வேற எங்கேயாவது இருந்தது அப்படின்னா இதுக்கு ஹோம் ரெமடிஸ் அப்படின்றது ஹெல்ப் பண்ணுமா மேம்?
ஹோம் ரெமடிஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு 100% வந்து அது மித்ஸா தான் இருக்கு யூஸ் பண்றது.
ம்.
ஏன்னா அந்த ஹோம் ரெமடிஸ்லயுமே வந்து அவங்க அதை பத்தின நாலேஜ் இல்லாம யூஸ் பண்றாங்க.
ம்.
ஸோ நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்டன்ட் க்ளோக்காக வந்து இந்த காஃபி பவுடர்லாம் நான் வந்து ஃபேஸ்ல போடுவேன், அதுல நிறைய வீடியோஸ் கூட இப்போ நம்ம பாக்குறோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் போடுறது என்னன்னா உங்க ஸ்கின்னை இன்னும் இன்னும் அது டேமேஜ் தான் பண்ணிட்டு இருக்கும். காஃபி பவுடர் போடலாம், ஆனா அந்த காஃபி பவுடர்லயுமே வந்து ஒரு ப்ராப்பரான 100% பியூர் காஃபி பவுடர், காஃபி பீன்ஸ்ல இருந்து கரெக்டா கிரைண்ட் பண்ண காஃபி பவுடர் கிடைச்சிச்சுன்னா நம்ம போடலாம்.
ம். ம்.
நம்ம வீட்ல இருக்கக்கூடிய நார்மல் இன்ஸ்டன்ட் காஃபி தூள், ஃபில்டர் காஃபி தூள் அதெல்லாம் எடுத்து அதை நான் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி ஃபேஸ்ல போடுவேன்னா அதுல வந்து வெறும் காஃபி பீன்ஸ் மட்டும் கிடையாது, எமல்சிஃபையர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கு, அதை பதப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கு. அது எல்லாம் என்ன பண்ணும்னா உங்க ஸ்கின்ல போய் இன்னும் டேமேஜ் பண்ணி ஸ்கின் செல்ஸ், ஏன்னா ஸ்கின் செல்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கும், அது நம்ம சின்னதை எது பண்ணாலுமே வந்து அதை நம்ம ட்ரிகர் பண்ணி அதை நம்ம டேமேஜ் தான் பண்ணிடுறோம்.
ம்.
அந்த மாதிரி ஹோம் ரெமிடிஸை வந்து அரைகுறையா தெரிஞ்சுட்டு அதை யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே. ஸோ இந்த பிக்மெண்டேஷன்ஸ் பத்தி நம்ம பேசும்போது கண்டிப்பா இதை பத்தி வந்து கேட்டே ஆகணும். இந்த டார்க் சர்க்கிள் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான காரணம் என்ன? வெறும் இந்த மொபைல் பாக்குறதுனால, நம்ம சிஸ்டம் பாக்குறதுனால மட்டுமே இந்த டார்க் சர்க்கிள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா மேம்?
அது வந்து ஒரு மேஜர் ரீசன். மொபைல் அதிகமா யூஸ் பண்றது, ஸ்கிரீன்ஸ் அதிகமா யூஸ் பண்றது வந்து அது ஒரு பார்ட் ஆஃப் the reason தான்.
ம்.
ஸோ அது மட்டும் ரீசன் கிடையாது.
ம்.
நமக்கு டார்க் சர்க்கிள் வர்றதுக்கான ஒரு 90% ஆஃப் the reason என்னன்னா வந்து தூக்கமின்மை.
ம்.
சரியான தூக்கம் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு அந்த ஐஸை சுத்தி வந்து நமக்கு நார்மலா இது எல்லாமே நம்ம தூக்கமா இருக்கட்டும், நம்ம ஸ்கின்ல பிக்மெண்டேஷனா இருக்கும், எல்லாமே மெலனின்ற அந்த ஒரு ஹார்மோன்குள்ளதான் போய் அடங்கும்.
ம். ம். ம்.
நம்ம தூக்கத்தை நமக்கு ஸ்டிமுலேட் பண்றதும் அந்த மெலட்டோனின் அந்த ஹார்மோன்ஸ் தான். ஸோ அந்த ஹார்மோன்ல நமக்கு எதுவா இருந்தாலுமே அந்த ஹார்மோன்ல எப்ப நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதோ அது நம்ம ஸ்கின்லயே ரிஃப்ளெக்ட் ஆகும், நம்மளோட ஒவ்வொரு விஷயத்துலயுமே ரிஃப்ளெக்ஷன் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தூக்கத்தை நம்ம வந்து மானிட்டர் பண்ணிக்கணும். ஒரு வயசுக்கு ஒவ்வொரு ஏஜுக்கு இவ்வளோ ஹவர்ஸ் வந்து நம்ம தூங்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஷெட்யூல்டாவே இருக்கு.
ம். ம். ம்.
அதை யாருமே நம்ம வந்து ஃபாலோ பண்றது கிடையாது.
ம்.
தூக்கத்தை வந்து நைட் ரொம்ப லாங் டைம் ரொம்ப லேட்டா நம்ம இல்ல சொல்லுவாங்க சில பேர், நான் 7 மணி நேரம் நான் தூங்கிடுறேன், அது என்ன ப்ராப்ளம்னா அந்த 7 மணி நேரம் நீங்க எப்ப தூங்குறீங்க?
ஆமா.
நைட் டைம்ல கரெக்டா ஒரு 8-9 ஆனதுக்கு அப்புறம் அப்ப தூங்க ஆரம்பிச்சு விடியறதுக்கு அந்த சூரிய ஒளி வர்றதுக்கு மட்டும் நம்ம முழிச்சிடணும்.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு டைம்ல தூங்குனீங்கன்னா அது நார்மல் ஸ்லீப். ஒரு 11 மணி 12 மணிக்கு தூங்கிட்டு காலைல 8 மணி 9 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தோம்னா அதுலயும் வந்து லேக் ஆஃப் ஸ்லீப் தான்.
ம்.
ஸோ ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வரும்போது ஐஸை சுத்தினா அந்த ஐ டயர்ட்னஸ் ஃபர்ஸ்ட் வரும்.
ம்.
அந்த ஐ டயர்ட்னஸ் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது பேச்சஸா நமக்கு மாற ஆரம்பிக்குது.
ஸோ அந்த ஸ்க்ரீன் டைம்ஸை நம்ம எப்படி அதை நம்ம வந்து குறைக்கணுமோ அதை விட பெருசா நம்ம ஸ்லீப் சைக்கிளை வந்து நம்ம நார்மல் பண்ணிக்கணும்.
இப்ப நிறைய பேர் லேட் நைட்ல தான் வந்து தூங்குறாங்க. இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு கால அளவு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்? தொடர்ந்து நீங்க ஒரு 6 மாசம் இல்ல ஒரு வருஷம் நீங்க தொடர்ந்து இந்த தப்ப செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் டார்க் சர்க்கிள் வரும். அந்த மாதிரி ஏதாவது டைம் பீரியட் இருக்கா மேம்?
கண்டிப்பா. மோர் தென் இது வந்து டார்க் சர்க்கிள் வந்து 6 மாசம்லாம் கிடையாது. ஒரு 1 மந்த் நீங்க சரியா தூங்காட்டி உங்க ஃபேஸ்ல வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்துடும். நீங்க நோட் பண்ணி பார்க்கலாம். மோர் தென் ஒரு 15 டேஸ் நீங்க சரியா தூங்காம இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க நோட்டீஸ் பண்ணலாம். பட் உங்களுக்கு ஃபெமிலியரா பாக்குற சில பேர் வந்து கேட்பாங்க, உன் கண்ணு ஏன் உள்ள போயிருக்கு, கண்ணை சுத்தி கருப்பா இருக்கே, என்னாச்சு, சரியா தூங்குறது இல்லையா? நீங்க 2 நாள் சரியா தூங்காட்டி உங்களை பார்த்து கேட்டுருவாங்க, உங்க கண்ணு ரொம்ப டயர்டா இருக்கு, நீங்க சரியா தூங்குறது இல்லையா, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. சோ நம்ம உடம்புல ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம கண்ணு அதுல வந்து காமிச்சு கொடுத்துரும். அதனால ஒரு 1 மந்த் நீங்க ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கீங்கனாலே வந்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டார்க் சர்க்கிள் டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும்.
இதை நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணணும், இதை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் மேம்? இது இப்போ ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் ஆகட்டும் இல்ல வேற ஏதாவது மெடிக்கல் ப்ராசஸ் நம்ம பண்றோம் அப்படின்னா இந்த டார்க் சர்க்கிளை ரிமூவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. இதுக்கு எவ்வளவு டியூரேஷன் எடுக்கும்?
டியூரேஷன் நான் சொன்னது இது நம்ம எவ்வளவு நமக்கு வந்து இன்ஸ்டன்டா நமக்கு எப்படி டெவலப் ஆகுதோ அந்த அளவு வந்து நமக்கு ரிவர்ஸும் பண்ணிக்க முடியும். நம்ம லைஃப் ஸ்டைல நம்ம சேஞ்ச் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம், நம்ம ஸ்லீப் சைக்கிளை நார்மல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஒரு அலாரம் கால் வச்ச மாதிரி வந்து 9க்குலாம் வந்து நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன், மார்னிங் ஒரு 6க்கு எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இன்ஸ்டன்டா ஒரு 1 மந்த் டு 2 மந்த்ஸ்லேயே வந்து உங்களுக்கு சேஞ்சஸும் தெரியும். ஸோ இதை எடுத்துக்கிற மாதிரி டயட்லேயே நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி டயட்டா எடுத்துக்கணும். ஸ்கின்னுக்கு ஹைட்ரேட் பண்ற மாதிரி, ஸ்கின்னை வந்து க்ளோவா வச்சுக்கிற மாதிரியான டயட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு 2 மந்த்ஸ்லேயே வந்து நமக்கு சேஞ்சஸ் எதுவுமே வந்து ஆன் சடனா ஒன் டேல வந்து நமக்கு தெரியாது. கிராஜுவலா நம்ம பண்ண பண்ண கிராஜுவலா நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் 2-3 மந்த்ஸ்ல வந்து நமக்கு அந்த சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே. சோ இதுக்கான ட்ரீட்மெண்ட், இந்த டார்க் சர்க்கிள்க்கு ட்ரீட்மெண்ட்னா என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு மேம்?
டார்க் சர்க்கிளுக்கு ட்ரீட்மெண்ட்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த தூக்கத்துக்கு வந்து சில பேர் காரணம் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஆங்ஸைட்டி இருக்கு, எனக்கு நிறைய வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்பாங்க. ஸோ அது ரிலேட்டடா வந்து அவங்களுக்கு இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ல இருக்காங்க, ஆங்ஸைட்டில இருக்காங்கன்னா அவங்களுக்கு மெடிடேஷன் மாதிரியான டெக்னிக்ஸ். நம்ம வந்து டார்க் சர்க்கிள்னா வெளியில ஏதாவது ஒரு இலை அரைச்சு நம்ம பூசிக்கலாம், இல்லாட்டி ஒரு சாறு எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம்னா அது கன்ஃபார்மா ஒர்க் அவுட் ஆகாது.
கிரீம்.
நீங்க என்ன எடுத்து பூசினாலுமே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்கள்ட்ட கேளுங்க, 2-3 மந்த்ஸ்க்கு நீங்க எவ்வளோனா அரைச்சி அரைச்சு நீங்க பூசிக்கிட்டே இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து ரிசல்ட் கன்ஃபார்மா இருக்காது.
ரிசல்ட் இருக்காது.
ஸோ உங்களுக்கு என்ன ரூட் காஸ்ன்றது தெரிஞ்சு அந்த ரூட் காஸை நம்ம வந்து கிளியர் பண்ணணும். ஸோ அந்த ரூட் காஸ் வந்து ஒன்னா ஸ்ட்ரெஸ் லெவல்ல இருக்கா இல்ல ஹார்மோன் லெவல்ல இருக்கான்றதை பார்த்து, ஸோ ஹார்மோனல் அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் பார்த்து அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். ஸோ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ப்ராப்பர் மெடிடேஷன்ஸோ இல்லை ப்ராப்பராக வந்து ஆங்ஸைட்டி லெவலை குறைக்கிறதுக்குன்னு பர்டிகுலர் தெரப்பீஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணுற தெரப்பீஸ்லாம் பண்ணி அதை நம்ம ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சோனாலே இது வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை நம்ம கியூர் பண்ணணும். ஸ்பெசிஃபிக்கா நம்ம ஃபுட்ல வந்து எவ்வளவு தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், என்ன மாதிரி ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம் இதுக்காக?
ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கான ஃபுட்டுன்னு பார்த்தோன்னா வந்து அது ஒரு பெருசா இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம டயட்டை வந்து நம்ம வந்து ரெகுலேட் பண்ணிக்கணும். நம்ம டயட்டை வந்து நம்ம டயட்ல வந்து நம்ம நிறைய சொல்லுவோம். எல்லாருமே இப்ப தெரிஞ்ச விஷயம் தான், ஃபேட் எடுத்துக்கணும், கார்போஹைட்ரேட் எடுத்துக்கணும், ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும், ஃபைபர் எடுத்துக்கணும்.
புரோட்டீன். ம்.
எந்த இடத்துல நீங்க வீடியோஸ் எடுத்தாலும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு பேலன்ஸ்டா நம்ம எப்போ மாத்துறோமோ.
ம்.
சில பேர் அந்த வெயிட் லாஸ்க்காக நிறைய எடுத்துக்கும் போது இந்த ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம்னாலே வெயிட் கெயின் அதிகமா இருக்கும்.
ம்.
ஸோ வெயிட் லாஸ் பண்ணும்போது ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நிறைய பேர் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கிப் பண்ணாம எடுத்துக்கிற மீலை நம்ம ஒரு பேலன்ஸ்டா கொண்டு போகணும்.
ம்.
ஒரு நாளைக்கு நீங்க எடுத்துக்கிற மீல நமக்கு கார்போஹைட்ரேட்டும் வேணும், ப்ரோட்டீன்ஸும் வேணும், ஃபைபர்ஸும் வேணும்.
ம்.
அப்படின்றப்போ இதுக்கு நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ், அதாவது ப்ரோட்டீன்ஸ் அண்ட் ஃபைபர்ஸ்.
ம்.
அது நார்மலா சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லணும்னா, ப்ரோட்டீன்ஸ்ல வந்து இந்த பயிர் வகைகளோ இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா எக்ஸோ சிக்கன்ஸோ அந்த மாதிரியான ப்ரோட்டீன்ஸ் அதிகமா எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈக்குவலான ஃபைபர் கண்டென்ட்டும் சேர்த்து எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அந்த ஒரு கம்பைல்டு மீலா வந்து கிடைக்கும்.
ம். ம். ம்.
ப்ளஸ் அதோட சேர்ந்து எக்ஸ்ட்ராவா நம்ம எடுத்துக்கூட இந்த fast foods, junk foods, packed foods இது எல்லாத்தையுமே வந்து நம்ம 100% வந்து அவாய்ட் பண்ணணும்.
<laughs> ம்.
ஸோ அதை அவாய்ட் பண்ணோம்னாலே நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நார்மலாக ஆரம்பிச்சிடும்.
ஸ்கின் கேர் அப்படின்றது மட்டும் கிடையாது. நம்ம இன்டேக் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து நெறைய டாக்டர் சொல்றாங்க, தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஸ்கின் ஹைட்ரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரு ஸ்கின்ன நம்ம மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்னா, எவ்ளோ தண்ணி ரொம்ப முக்கியம் மேம்?
நார்மலா வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோதான் தண்ணி அப்படின்றத வந்து அந்த பாட்டில் போட்டு குடிக்கிறத விட உங்க தாகத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம தண்ணி குடிச்சுக்கணும்.
ம்.
நார்மலா இப்ப தேர்ஸ்டி, இப்ப நார்மலா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சில பேர் வந்து, ஏன்னா தண்ணி நம்ம சொல்லிடலாம், ஒரு பர்சனுக்கு வந்து 2ல இருந்து 3 லிட்டர் தேவைப்படும் அப்படின்றத சொல்லிடலாம்.
ம்.
ஆனா அதே இது வெளியில இருக்கிற டெய்லி வேஜஸ் நார்மலா ஒர்க் பண்றாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு பார்த்தோம்னா அந்த 3 லிட்டர் விட அதிகமான தண்ணி தேவைப்படும்.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு எக்ஸசிவான ஸ்வெட்டிங் வந்து இருக்கும்.
ம்.
அதுவே ஒரு ஏசி ஹால்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த அளவு தண்ணி தேவைப்படாது.
ம்.
அவங்களுக்கு பார்த்தோம்னா வந்து அவங்களோட தேர்ஸ்டுக்கு ஏத்த மாதிரியான தண்ணி கொடுத்தா போதும்.
ம்.
ஸோ தண்ணி எப்பவுமே டிஃபைன்டா நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
பட் நம்ம தாகத்துக்கு ஏத்த மாதிரி எப்பயுமே தண்ணியை சிப் சிப்பா நம்ம எடுத்துக்கணும். ஒரே டைம்ல நான் இன்னைக்கு வந்து ஒரு 3 லிட்டர்ஸ் நான் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி டைம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் ஒரே டைம்ல வந்து எடுத்துப்பாங்க. ஃபுல்லா தண்ணி குடிச்சிட்டே இருக்கிறது, கடகடன்னு தண்ணி குடிக்கிறது, ஸோ அதுவுமே ரொம்ப தப்பு தான்.
கட கட கடன்னு. ம். ம். ம்.
ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த ஹைட்ரேஷனை நம்ம தாகத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கணும்.
ம்.
ஒரே டைம்ல ஒரே கல்பா எடுத்தோம்னா அந்த தண்ணி அப்படியே உங்களுக்கு வந்து யூரினேஷனா வெளியில போயிடும், உள்ள வந்து எந்த அப்சார்ப்ஷனும் வராது. ஸோ உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் அது ஹைட்ரேஷனும் கொடுக்காது. உடனே உடனே எக்ஸ்கிரீஷன்னா உள்ள போற ஸ்பீடுக்கு அது வெளியில வந்துடும்.
ஓகே.
அதனால அதே நம்ம வந்து பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கணும். மினிமம் ஒரு 2 to 3 litres. இதுக்கப்புறம் நான் சம்மர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றப்போ ஒரு பில்ட் நார்மல் பில்ட்டுக்கு வந்து 2 to 3 litres of per day வந்து தேவைப்படும்.
ம். ஸோ இவ்ளோ நேரம் வந்து ஒரு ஸ்கின் கேர் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம். வெறும் ஒரு கிரீம்னால, ஒரு ட்ரீட்மெண்ட்னால மட்டுமே சரி பண்ண முடியாது. அதுக்கு பின்னாடி நம்ம எவ்ளோ உழைப்ப குடுக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்காக குடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.